இன்றைக்கி நம்ம ஒரு ஹெல்த்தியான இட்லி பொடி தான் வந்து செய்ய போகிறோம். இட்லி பொடி அப்படிங்கிறது ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக வந்து பண்ணுவாங்க. இது என்னோடய ஸ்டைலில் நான் பண்ணுற வந்து இட்லி பொடி. கருப்பு உளுந்தில் வந்துட்டு நிறைய சத்துக்கள் இருக்கிறதுனால நம்ம இன்றைக்கி கருப்பு உளுந்து வச்சுட்டு இட்லி பொடி பண்ணலாம். அதுக்காக ஒரு தாளிக்கு சட்டியில் ஒரு கிளாஸ் அளவுக்கு நான் கருப்பு உளுந்து எடுத்துருக்கிறேன். அதை நல்லா வறுத்துட்டு ஒரு பொன்னிறமாக வந்ததுக்கப்புறமா, நல்லா வாசனை வந்ததுக்கப்புறமா எடுத்து தனியாக ஒரு தட்டிலேருந்து எடுத்து வச்சிடலாம். அடுத்ததாக நம்ம வந்து அதே கிளாஸ்க்கு ஒரு அரை கிளாஸ்க்கும் கொஞ்சம் கம்மியாக வந்து எள்ளு எடுத்துக்கலாம். உங்ககிட்ட கருப்பு எள்ளு இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அதுவுமே வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையுமே நல்லா வறுத்து பொன்னிறமாக வந்ததுக்கப்புறமா, நல்லா வாசனை எல்லாம் வந்ததுக்கப்புறமா எடுத்து தனியாக அதையும் ஒரு பிளேட்டில் வந்து வச்சிடலாம். அப்புறமா நம்ம வந்து கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்துட்டு அதில் வந்து வத்தல் சேர்க்கணும். நான் வந்து இன்றைக்கி வந்து ஒரு 10 வத்தல் வந்து சேர்த்துருக்கிறேன். உங்களோட வத்தல் வந்து பெருசாகவோ இல்லை உங்களுக்கு வந்து காரம் அதிகமாக இருந்ததோ ஒரு 8 வத்தல் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதையுமே வந்து நல்லா வறுத்து எடுத்து தனியாக வச்சிடலாம். அடுத்ததாக நம்ம வந்து அதில் இருக்க அதே எண்ணெயிலேயே கொஞ்சமாக வந்து கருவேப்பிலை, 4 வெள்ளைப்பூடு, கொஞ்சமாக புளி, ஒரே ஒரு துண்டு பெருங்காயம், தேவையான அளவுக்கு கல்லுப்பு, இது எல்லாத்தையுமே சேர்த்துட்டு அதே இதில் நல்லா வறுத்து எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம இதை ஆறுனதுக்கப்புறமா அரைச்சி எடுத்துட்டோம் அப்படின்னா நமக்கு இட்லி பொடி அப்படிங்கிறது வந்து ரெடி ஆகிடும். இந்த மாதிரி ஒரு சூப்பரான இட்லி பொடி ரெடி ஆகிடும். நம்மளால் கருப்பு உளுந்து அப்படிங்கிறது டெய்லி ஏதாச்சும் ஒரு ரெசிபி அப்படிங்கிறது நம்மளால் வந்து செஞ்சு சாப்பிட முடியாது. உளுந்தில் எவ்வளவோ சத்துக்கள் பெண்களுக்கு இருக்குது அப்படின்னு சொன்னாலுமே நம்மளால் டெய்லி அதில் ஒரு ரெசிபி வந்து செய்ய முடியாது. ஆனால் இந்த மாதிரி நம்ம வந்து கருப்பு உளுந்தில் இட்லி பொடி செஞ்சு நம்ம ஒரு பாட்டிலில் போட்டு வச்சிட்டோம் அப்படின்னா நம்ம டெய்லியுமே தோசை இட்லி சாப்பிடும்போது இந்த கருப்பு உளுந்தில் நம்ம இட்லி பொடியை கொஞ்சம் வச்சுட்டு நல்லெண்ணெய் சேர்த்து நம்ம சாப்பிடும்போது நமக்கு கண்டிப்பாக நமக்கு ஒரு ஹெல்த் பெனிஃபிட் வந்து கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்க்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி.